இந்த ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி நல்ல கல்வி தரமான கல்வி கிடைக்க அண்ணா திமுக ஆட்சியில் நான் முதலமைச்சர் விழுப்புரத்தில் புதிய பல்கலைக்கழகம் அம்மாவுடைய பெயர்ல கொண்டு வந்தமே இந்த ஏழை மக்கள் படிக்க கூடாது இந்த ஏழை மக்கள் அவருடைய இலக்காரமா இந்த மாவட்டம் எழுத்தறிவு குறைவான மாவட்டம் மாவட்டத்தில் இருக்கின்ற மாணவர்கள் உயர்கல்வியிலே சிறக்க வேண்டும் அப்படிப்பட்ட கல்வி கிடைக்க வேண்டாம் மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலரும் விழுப்புரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ரத்து செய்யப்பட்ட அம்மா திருநாமத்தின் பெயரில் புதிய பல்கலைக்கழகம் உருவாகும் உங்களுடைய ஆதரவோடு ஆதரவோடு பல்கலைக்கழகம் தொடங்கப்படும் இந்த மாவட்டம் தமிழகத்திலே கல்வியிலே சிறந்த மாவட்டம் என்ற பெயர் வருவதற்கு எங்களுடைய அரசு உங்களுக்கு துணை நிற்கும்